மற்றவர்கள். பாரசீக பேராபத்து. வரலாற்றில் சில விதிவிலக்குகள் இருந்தாலும் பொதுவாக பேரரசுகள் பொட்டென்று போய்விடுவதில்லை. கோமா நிலை என்பது சாம்ராஜ்யங்களுக்கும் உண்டு. அந்த பரிதாப நிலைதான் அவுரங்கசீப் மறைவைத் தொடர்ந்து மொகலாய ஆட்சிக்கு நேர்ந்தது. ஆலம்கீருக்குப் பிறகு வரிசையாக அரியணையில் அமர்ந்தவர்களில் நட்சத்திர அந்தஸ்து பெறக்கூடியவர்கள் யாரும் இல்லை எனலாம். சிலர் சில ஆண்டுகள் ஆண்டார்கள். சிலர் நிமிடமே காட்சி தந்து எரிந்து மறையும் எரிகற்களைப் போல அல்லது கண் சிமிட்டும் நேரத்தில் தலைகாட்டி மறையும் நீர்க்கொப்பளங்களாக வந்து போனார்கள். ஆக மொத்தத்தில் பருந்துகள் வசித்த இடத்தில் ஆந்தைகள் ஆட்டம் போட்டன, குயில்களுக்குப் பதில் காகங்கள் பாட்டுப் பாடின என்று இந்த பிற்கால மொகலாய ஆட்சியை வர்ணிக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர். அவுரங்கசீப் இறந்தபோது அவர் மகன் ஷா ஆலம் காபூலில் கவர்னராக பணியிலிருந்தார். இன்னொரு மகன் ஆசாத் குஜராத்திலும் கடைசி மகன் காம்பக்ஷ் பிஜப்பூரிலும் அதே பதவிகளில் இருந்தனர். மறைந்த பாதுஷா விரும்பியபடி சாம்ராஜ்யத்தை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம் என்று சற்றாவது நினைத்தவர் மூத்தவர் ஷா ஆலம் மட்டுமே. அடுத்த வாரிசை வாட்களே நிர்ணயிக்கட்டும் என்று மற்ற இரு இளவரசர்களும் முழங்கியதால் போர் என்னும் கொடுமையை தவிர்க்க முடியாமல் போனது. தந்தை இறந்தபோது ஷா ஆலத்தின் வயது 64. எத்தனை வயதானாலும் அரியணையை அவ்வளவு சுலபத்தில் விட்டுவிடத் தோன்றுமா என்ன? காபூலிலிருந்து பெரும் படையுடன் Delhi நோக்கி கிளம்பினார் அவர். ஜூன் 1707ஆம் ஆண்டு ஆக்ரா அருகில் ஷா ஆலம், ஆசாம் இரு சகோதரர்களின் படைகளும் ஆவேசமாக மோதிக்கொண்டன. நடந்து முடிந்த இந்த ஒருநாள் யுத்தத்தில் வெற்றி பெற்றவர் ஷா ஆலம். போரில் கொல்லப்பட்டார் ஆசாம். உடனே ஷா ஆலம் படை தெற்கே காம்பக்ஷ் படையை சந்திக்க கிளம்பியது. ஹைதராபாத் அருகே நடந்த யுத்தத்தில் படு தோல்வியடைந்த காம்பக்ஷ் பிறகு பலத்த காயங்கள் காரணமாக உயிரை விட்டார். இரு போர்களிலும் வெற்றி கொடி நாட்டிய மு ஆசம் அல்லது ஷா ஆலம் Delhi க்கு திரும்பி பகதூர் ஷா என்னும் பட்டப்பெயருடன் அரியணையில் அமர்ந்தார். தவிர்க்க முடியாமல் போரில் இறங்கினாலும் சற்றே மென்மையான மன்னர்தான் பகதூர் ஷா. 4.5 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி புரிந்துவிட்டு தன் 69ஆம் வயதில் இறந்தார் பகதூர் ஷா. அவுரங்கசீப் தந்த சான்ஸ் அவ்வளவே.
பகதூர் ஷா தலையை போட்டவுடன் மறுபடியும் வாரிசு பூசல் கிளம்பியது. பாதுஷாவின் 4 மகன்களும் ஆளுக்கொரு படையுடன் மோதலில் இறங்கினார்கள். அவர்களில் ஜகந்தர் ஷா தன் மற்ற 3 சகோதரர்களையும் போரில் தோற்கடித்து கொன்றுவிட்டு மகுடம் சூட்டிக் கொண்டார். இவருடைய ஓராண்டு கால ஆட்சி அலங்கோலமாக அமைந்தது. தன் சகோதரர்களின் குழந்தைகளையெல்லாம் சித்திரவதை செய்து கொன்று வெறியாட்டம் ஆடிய இந்த மன்னர் அந்தப்புறம் ஆட்டம் போடுவதிலும் சளைக்கவில்லை. ஜகந்தர் ஷா ஆட்சியில் அறிவார்ந்த ஆலோசகர்கள் சிறையில் தள்ளப்பட்டனர். அரைவேக்காடுகளின் ஆர்ப்பாட்டம், ஆரணங்குகளின் ஆட்டபாட்டம் என்று அரண்மனையே அசிங்கமாகிப் போனது. இந்த அநாகரீக ஆட்சிக்கு முடிவு கட்டினார் ஜகந்தர் ஷாவின் சகோதரர் மகன் ஃபருக்சியார். மன்னர் கையில் சிக்காமல் தப்பித்திருந்த அந்த இளவரசர் போரில் தன் தந்தை மடிந்ததைத் தொடர்ந்து மனமுடைந்து தற்கொலை முயற்சியில் இறங்கியதுண்டு. அவருடைய விதவை தாய், நீ ஏன் சாக வேண்டும்? இறைவன் கருணை இருந்தால் ஏன் உன் சதிகார பெரியப்பாவை தீர்த்துக் கட்டிவிட்டு அரியணையில் அமர முடியாது? படை திரட்டிக் கொண்டு போய் பழி வாங்கு என்று வலியுறுத்த புத்துணர்ச்சியுடன் ஒரு படை திரட்டினார் இந்த இளவரசர். பிறகு ஜகந்தர் ஷாவுடன் மோதி அதில் வெற்றியும் பெற்றார். சிறையில் தள்ளப்பட்ட ஜகந்தர் ஷாவின் கழுத்தை நெரித்துக் கொல்ல ஆட்கள் அனுப்பப்பட்டனர். கைகளால் எத்தனை இறுக்கியும் அந்த சர்வாதிகார மன்னர் இறக்கவில்லையாம். வெறுத்துப்போன ஒரு முகலாய மெய்க்காவலர் பருத்த தன் பூட்ஸ் காலால் ஜகந்தர் ஷாவின் உயிர் நிலையில் தொடர்ந்து உதைத்து அவரை கொல்ல வேண்டி வந்தது. சிம்மாசனம் என்பது சில்மிஷம் பிடித்ததாயிற்றே. ராஜ உடை தரித்தவுடன் ஃபருக்சியாரும் உருப்படாமல் போனார். கீழ்த்தரமான சகவாசங்கள் அவரையும் பீடித்தது. 1719இல் அவரை பதவியிலிருந்து இறக்கினார்கள் ராஜாங்க பிரபுக்கள். சிறையில் அவரை தள்ளினார்கள். அங்கே ஃபருக்சியாரின் கண்கள் குறுவாளால் பறிக்கப்பட்டன. சுமார் 6 ஆண்டு காலம் ஆண்ட இந்த பாதுஷாவை சித்திரவதை செய்து 1719ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சாகடித்தார்கள். இந்த கொலையைத் தொடர்ந்து 1719 பிப்ரவரியிலிருந்து செப்டம்பர் மாதத்திற்குள் 3 ராஜகுலத்து இளைஞர்கள் அரியணையில் அமர்த்தப்பட்டு உடனே கீழே இறக்கப்பட்டார்கள். சரியான வாரிசு கிடைக்காமல் Delhi அரண்மனையில் ஏகமாக குழப்பம் நிலவியது. ஒரு வழியாக மறைந்த பகதூர் ஷாவின் 4வது மகனுக்குப் பிறந்த 18 வயது இளவரசர் ரோஷன் அக்தர் முகமது ஷா என்ற பெயருடன் புதிய பாதுஷாவாக பட்டமேற்றார்.
நிர்வாகத்தில் பாதுஷாவிற்கு வலதுகரமாக செயல்பட்டவர் நிஜாம் அல் முல்க் என்னும் சக்தி வாய்ந்த ஓர் அமைச்சர். அறிவாற்றல் மிகுந்த இந்த அமைச்சரை பிரதம மந்திரியாக்க விரும்பினார் முகமது ஷா. ஆனால் Delhi யில் நிலவிய ராஜாங்க சூழ்நிலை அந்த அமைச்சருக்கு பிடிக்காததால் Delhi யிலிருந்து வெளியேறி தெற்கே ஹைதராபாத் சென்று தன் செல்வாக்காலும் திறமையாலும் புதியதொரு ராஜ்யத்தை நிறுவினார். அவர் வழிவந்தவர்கள்தான் புகழ்பெற்ற ஹைதராபாத் நிஜாம்கள். மயிலாசனத்திற்கு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மயிலாசனத்தில் அமர்ந்த கடைசி முகலாய மன்னரான முகமது ஷா தனிப்பட்ட முறையில் மென்மையானவர். கொலை வெறியாட்டம் எதுவும் போடவில்லையே தவிர அந்தப்புரத்தில் கும்மாளம் போட்டதில் குறைச்சலில்லை. அதோடு சரி, அரசாளும் திறமையில் முகமது ஷா ஒரு சைபர் என்று அவரை வரலாற்றாசிரியர் ஒருவர் வர்ணிக்கிறார். அதற்கேற்ப வரிசையாக மொகலாய ஆட்சிக்குட்பட்டிருந்த பல பிரதேசங்கள் ஒவ்வொன்றாக முகமது ஷாவின் கைப்பிடியிலிருந்து கழன்று கொண்டன. தெற்கே மராட்டியர்கள் தங்கள் எல்லைகளை மேலும் வெற்றிகரமாக விஸ்தரித்தார்கள். அயோத்தியும் வங்காளமும் மொகலாயர்களிடமிருந்து கை நழுவிப் போயின. ஆக்ரா அருகே ஜாட் இனத்தினர் ஒரு சுதந்திர நாட்டை நிறுவி கொடியேற்றிய போதும் Delhi பாதுஷாவால் ஏதும் செய்ய முடியவில்லை. பஞ்சாப் மாநிலத்தையோ சீக்கியர்கள் அழுத்தமாக தங்கள் வசமாக்கிக் கொண்டனர். இப்படியாக மொகலாய ஆட்சி துவண்டு போயிருந்த இந்த தருணத்தில்தான் அந்த பேராபத்து நிகழ்ந்தது. ஆபத்தின் பெயர் நாதிர் ஷா. எளிமையான துருக்கிய குடும்பத்தில் பிறந்தவர் நாதிர் ஷா. பாரசீக மன்னர் ஷா தாமாஸ்ப் கிபி 1727 இறந்ததைத் தொடர்ந்து அவரிடம் தளபதியாக பணிபுரிந்து வந்த நாதிர் ஷா பாரசீக அரியணையை கைப்பற்றினார். பிறகு அவர் கனவுகள் மேலும் விரிந்தன. அதே சமயம் நாதிர் ஷாவுக்கு Delhi பாதுஷா மீது ரொம்பவே கோபம் உண்டு என்று சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. பாரசீகத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையே தூதர் பரிமாற்றம் ரொம்ப காலமாகவே இருந்து வந்தது. நாதிர் ஷா பாரசீக மகுடத்தை சூட்டிக் கொண்டதிலிருந்து இந்தியாவிலிருந்து தூதர் யாரும் அனுப்பப்படவில்லை. கடிதம் எழுதினாலும் Delhi பாதுஷாவிடமிருந்து பதிலில்லை. பதில் போடுவதில் பாதுஷா ரொம்ப வீக். ஆகவே கொஞ்ச காலமாகவே எரிச்சலில் இருந்தார் நாதிர் ஷா. நான் கேள்விப்பட்ட வரையில் ஒரு கையில் மதுவும் மற்றொரு கையில் மாதுவுமாக சுகபோகத்தில் Delhi பாதுஷா திளைத்துக் கொண்டிருப்பதாக அறிகிறேன். அவர் என்னை மதித்து பதில் போடாததில் வியப்பில்லை. நான் நேரில்தான் அவரிடம் பேச வேண்டும் போலிருக்கிறது என்று கோபத்துடன் குமுறினார் நாதிர் ஷா.
பிறகு மனம் தளராமல் முகமது ஷாவிற்கு மற்றொரு கடிதம் அனுப்பினார். இந்தியாவின் தெற்குப் பகுதியிலிருந்து கிளம்பியிருக்கும் ஈனப்பிறவிகளான மராட்டியர்கள் இஸ்லாத்திற்கு பெரும் பிரச்சினைகள் விளைவித்துக் கொண்டிருப்பதாக அறிகிறேன். பாதுஷா அது பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. இஸ்லாத்தை காப்பாற்றவும் தங்கள் நட்பை நாடியும் நான் இந்தியா நோக்கி பயணம் கிளம்பியிருக்கிறேன். பாரசீகத்திற்கும் இந்தியாவுக்கும் நீண்டகால நட்பு உண்டு என்பதை தங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். என்னை வரவேற்பீர்கள் என்று முழு நம்பிக்கை எனக்கு உண்டு. நட்புடன் நாதிர்ஷா என்று ஒரு கடிதம் Delhi க்குப் போனது. இதற்கு அங்கிருந்து பதில் வரவில்லை. கோபத்தை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்ட நாதிர்ஷா Delhi க்கு இன்னொரு கடிதம் அனுப்பினார். இந்த முறை சற்று சூடாகவே. மராட்டிய எதிரிகள் இஸ்லாத்தை அழிக்க முனைவதை நான் பார்த்துக் கொண்டு சும்மா இருக்க முடியாது. மொகலாய சாம்ராஜ்யத்தை தூக்கி நிறுத்திச் சீர்படுத்த வேண்டிய கடமையும் எனக்கு வந்திருக்கிறது. விரைவில் தங்கள் பெருமைமிக்க Delhi யில் என் படை பிரவேசிக்கும். இந்த சீரமைப்பு பணிக்காக 4 கோடி வெள்ளி ரூபாய் தயாராக வைத்திருக்கவும், வடக்கே நான் குறிப்பிடும் சில எல்லைப் பிரதேசங்களையும் எம்மிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த கடிதத்துக்கு 40 நாட்களுக்குள் பதில் எதிர்பார்க்கிறேன். 40 நாட்கள் கழிந்தன. முகமது ஷா அசைந்து கொடுக்கவில்லை. இது ஆபத்துக்கு வழிவகுத்துவிட்டது. அதைத் தொடர்ந்து பாரசீகத்து முரசுகள் ஒலித்தன. வாத்தியங்கள் கிரீச்சிட்டன. 1,30,000 வீரர்கள் அடங்கிய நாதிர் ஷாவின் படை திமுதுமுவென்று இந்தியா நோக்கி கிளம்பியது. ஒரு ராட்சச மலைப்பாம்பு போல நீண்ட பாரசீகப் படை கைபர் கணவாயை துரிதமாகக் கடந்து இந்திய எல்லைக்குள் புகுந்தது. லாகூர் மொகலாய கவர்னர் ஜக்காரியா கான் பாரசீகப் படைக்கு சற்றே எதிர்ப்பு காட்டிவிட்டு பின்வாங்கி பணிந்தார். கவர்னரை மன்னித்து நாதிர் ஷா அவரிடம் செலவுக்கு 20 லட்ச ரூபாய் கட்டாய நிதி வாங்கிக் கொண்டார். தொடர்ந்து Delhi நோக்கி முன்னேறியது அவர் படை. மொகலாய சக்கரவர்த்தி முகமது ஷா படை திரட்டிக் கொண்டு தயார் நிலையில் இருப்பதாக வழியில் செய்தி வந்து சேர்ந்தது. நல்லது, வலையிலிருந்து எலியை துழாவி எடுக்க வேண்டியிருக்குமோ என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தேன் என்று சொல்லி இகழ்ச்சியாக புன்னகைத்தார் நாதிர் ஷா. 13ஆம் தேதி பிப்ரவரி 1739 Delhi க்கு அருகே பானிபட்டுக்கு 20 மைல் தொலைவிலுள்ள கார்னால் என்னும் ஊரில் பாரசீகப் படை நுழைந்தபோது அதை எதிர்கொண்டது 3 லட்சம் வீரர்கள் அடங்கிய Delhi படை.
இந்திய போர் யானைகள் மட்டுமே 2000த்திற்கு மேல். முன்னொரு காலத்தில் இந்திய நாட்டுக்கே உரிய யானைப்படையைக் கண்டு கிரேக்க வீரர் அலெக்சாந்தரே கவலையிலும் குழப்பத்திலும் ஆழ்ந்ததுண்டு. அது பழைய கதை. பிற்பாடு பல நாடுகளில் யானைகள் பரவலாக போரில் பயன்படுத்தப்பட ஆரம்பித்து விட்டதால் நீண்ட கரிய பெரும் சுவராக வழிமறித்த யானைகளின் அணிவகுப்பை பார்த்து நாதிர்ஷா மிரளவில்லை. பதிலடியாக நூற்றுக்கணக்கில் நாதிர்ஷாவின் படையிலிருந்து கிளம்பி பாய்ந்தன ஒட்டகங்கள். அவற்றின் மீது வைக்கோல் கட்டுகள் தீச்சுவாலைகளுடன். பரவலாக ஒரு நெருப்பு அலை முன்னேறி வருவது கண்டு யானைகள் மிரண்டு போய் பின்வாங்க, அதற்குள் Delhi படையை சுற்றி வளைத்த பாரசீகப் படை மொகலாய வீரர்களை துவம்சம் செய்தது. மின்னல் வேகத்தில் வாட்களை இயக்கிய நாதிர்ஷாவின் வீரர்கள் 2 மணி நேரத்தில் 20,000 Delhi வீரர்களை வெட்டி தள்ளி சாதனை புரிந்தார்கள். எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே சுலபமாக வெற்றி கொடி நாட்டியது பாரசீகப் படை. நாதிர்ஷா பாசறையில் வெற்றிக் களிப்புடன் அமர்ந்திருக்க கூடாரத்திற்கு வரவழைக்கப்பட்டார் தோல்வியடைந்த Delhi சக்கரவர்த்தி. புனித குர்ஆன் புத்தகம் ஒன்றை மார்போடு அணைத்துக் கொண்டு தடுமாறி வந்து நின்ற அவர் முகத்தில் அச்சம் தெரிந்தது. Delhi பாதுஷாவின் மீது பார்வையைச் செலுத்திய நாதிர்ஷா, புத்தகத்தை வைத்துவிட்டு பயப்படாமல் நெருங்கி வரலாம், போர்க்களத்தில் மட்டுமே வாளெடுப்பவன் நான் என்றார். பிறகு Delhi மன்னரை அமரச் செய்து நாதிர்ஷா சொன்னதாவது: நான் எவ்வளவு கடிதங்கள் எழுதியும் தாங்கள் பதில் போடாதது குறித்து எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் இப்படி நடந்து கொண்டீர்கள்? இருமுறை தூதுவர்களை அனுப்பினேன், அதற்கும் அலட்சியம் காட்டினீர்கள். ஒருவர் கடிதம் எழுதினால் பதில் போட வேண்டும் என்ற அடிப்படை விஷயம் கூட தங்களுக்கு தெரியவில்லை. உங்கள் நாட்டைப் பற்றியும் நீங்கள் கவலைப்படுவதாகத் தெரியவில்லை. என் படை இந்திய எல்லைக்குள் புகுந்த பிறகும் என்னை முறையாக வரவேற்க யாரையும் தாங்கள் அனுப்பவில்லை. இதெல்லாம் பெரும் தவறு என்று தங்களுக்கு ஏன் தோன்றவில்லை? உங்கள் அலட்சியமும் ஆணவமும் தான் என்னை வலுக்கட்டாயமாக இங்கே வரவழைத்தன. கடைசியில் நடந்தது என்னவென்று பார்த்தீர்களா? இப்படி நாம் ரத்தம் சிந்தியிருக்க வேண்டுமா? நாதிர்ஷா சொல்லி நிறுத்த தலைகுனிந்து மௌனமாக இருந்தார் முகமது ஷா. பாரசீக மன்னர் தொடர்ந்து கூறினார். சரி, நீண்ட பயணமும் அதைத் தொடர்ந்து போரும் எங்கள் வீரர்களை களைப்படைச் செய்துவிட்டன. அவர்களுக்கும் எனக்கும் ஓய்வு தேவை. Delhi யில் ஓய்வெடுத்துக் கொள்வோம். மற்ற விஷயங்கள் பற்றி பிறகு பேசுவோம். கடைசி வரை தலையை தூக்கி நாதிர்ஷாவை நேருக்கு நேர் பார்க்கவில்லை மொகலாய மன்னர். வெற்றிப் படையுடன் ஏறக்குறைய கைதியாக முகமது ஷாவையும் கூடவே அழைத்துக் கொண்டு Delhi நகருக்குள் பிரவேசித்தார் நாதிர்ஷா.